டிப்ஸு, நம்ம வீட்டில் டீ போடுவோம், அதுக்கு நம்ம டீ வடிகட்டி யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கிறத யூஸ் பண்ணுவோம். நம்ம என்ன தான் அந்த வடிகட்டியை வாஷ் பண்ணாலும் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் நமக்கு சட்டுன்னு போகாது. அதுக்கு என்ன டிப்ஸ் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு கேண்டில் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கேஸ் அடுப்பும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மேலே இந்த டீ வடிகட்டியை இப்படி காமிங்க, சுற்றி சுற்றி காமிங்க. அப்படியே வச்சிங்கன்னா அதில் இருக்கிற துகள்கள்லாம் அப்படியே ஆவியாக போயிடும். இதை பாருங்கள் எப்படி போகிறதுன்னு, இந்த மாதிரி ஆவியாக போயிடும். நம்ம சுற்றி சுற்றி வந்து சுற்றி சுற்றி இப்படி வச்சிங்கன்னா எல்லா சைடும் இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே போயிடும். ஆனால் இந்த பிளாஸ்டிக்கில் வருது இல்லையா டீ வடிகட்டி, அதை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதை இது மாதிரி செஞ்சீங்கன்னா அது பத்தின்றோம். ஒன்லி ஸ்டீலில் வருது இல்லையா, அதுதான் இது மாதிரி செய்ய முடியும். இதை பாருங்கள், இன்னொரு வாட்டி பண்ணி காமிக்கிறேன். எல்லா அழுக்கும் ஆவியாக போயிடும். இப்படி போகிறது பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you. Geetha Murali, bye.